கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயமுத்தூர் வாள்வீச்சு சங்கம் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாள்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயமுத்தூர் வாள்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பாலருக்கும் தனித்தனியே 2 நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, தலைவர் சுப்பையா தனசேகரன் மற்றும் கோயமுத்தூர் வாள்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. அதில் அட்டாக் கமிட்டி உறுப்பினர்கள் கிருஷ்ணன் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக சிவசுரேஷ் மற்றும் ரவிசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவங்கி வைத்தனர். ஜூனியர் பிரிவில் 20 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர் என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் 100க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் ஃபாயில், சேஃபர், ஹெஃபி ஆகிய 3 பிரிவின் கீழ் போட்டிகள் நடைபெற்றன. இதில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் ஜனவரி மாதம் ஒடிஷா மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை கோயமுத்தூர் மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் நிர்வாகிகள் சிவமுருகன், விமல் பிரசாத், சரவணன் உட்பட உறுப்பினர்கள் மேற்கொண்டனர்.
வணக்கம். என்னோட பேர் வந்து வஸ்தா கிருஷ்ணன். தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷன் அடாக் கமிட்டியோட மெம்பராக இருந்துகிட்ருக்குறோம். இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து எஸ்என்எஸ் ஸ்கூலில் 2 நாள் இந்த ஃபென்சிங் காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஜூனியர் அப்படிங்கிற 20 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேட்டகரியில் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த போட்டி நடக்குது. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள், முதல் நாள் வந்து பெண்களுக்கும், இரண்டாவது நாளால் ஆண்களுக்கும் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டத்திலேருந்து இங்கே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 15 மாவட்டம் கலந்துருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இன்றைக்கி நாளை வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு உண்டான போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் வின் பண்ணுறவங்க பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 12 மகளிர், 12 ஆடவர்கள் தேர்வு செய்து ஒடிஷாவில் ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய போட்டிக்கு 5 to 10 தேதியில் நடைபெற இருக்கக்கூடிய போட்டிக்கு இங்கேருந்து செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த fencing association, Tamil Nadu fencing association வந்து அனுப்ப இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கவர்மெண்ட்டில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இது வந்து இன்னும் குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் சொல்ல எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே சொல்கிறோம், இன்னும் நல்லா டெவலப் ஆவாங்க. இப்போயே இந்த துணை முதல்வர் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்காருங்க. இது இன்னும் வரக்கூடிய இந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து இன்னும் நல்லபடியாக பண்ணாங்க அப்படின்னா இந்த குழந்தைகள் வந்து பயன்பெறுவாங்க என்பது எங்களோட கருத்தாக இருக்குது.
இந்த உடைகள்
நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடையாகட்டும், இந்த வெப்பன், அதை எக்யூப்மெண்ட்ஸுங்கும் இதெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய காஸ்ட்லியாக இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி பரவாயில்ல, எல்லாமே ஓனாகவே கிட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது இந்த கேமை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு 25 வருஷமாக இந்த கேமை போராடி கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த கேமில் இன்றைக்கி தான் வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேமை புரிஞ்சிருக்காங்க. ஒரு சேஃப்டியான கேம் இது. அந்தளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் கத்தி சண்டை அப்படின்னா பயந்துட்டு இருந்தாங்க நிறையா. இப்போ வந்து எல்லாருமே இந்த ஸ்கூல் கேமில் வந்ததுக்கப்புறம் இந்த கேமை பற்றி ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களை வந்து பேரண்ட்ஸே வந்து அனுப்புகிறாங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்க இந்த கேமுக்கு பேரண்ட்ஸ். அதனால் உடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அவங்களே வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது.